வணக்கம் செல்லக்குட்டிகளா, நான் மேரிமா பேசுகிறேன். ஷீலா எங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஷீலாவுக்கு வந்து ஃபீவர் அதிகமாக இருக்கிறதுனால டாக்டர் அட்மிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எனக்கு டெய்லி போயிட்டு போயிட்டு வர முடியுதில்ல. ஃப்ரெண்டு பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு ரொம்ப நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஆஸ்பத்திரி போயிருந்தேன் நேற்றோட இன்னைக்கு கொஞ்சம் காய்ச்சல் கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு அரை டம்ளர் கஞ்சி குடிச்சிருக்கிறா. இருந்தாலும் சாயங்காலத்துக்குள்ளே டாக்டர் அனுப்பிடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அனுப்புனாலும் கூட அந்தந்த வீட்டில் ரெஸ்ட்டில் தான் இருக்க முடியும். மிந்தியாட்டம் வீடியோ போடுறது என்னமோ தெரியாது. தாயானா தான் அது நம்ம தாயோட அருமை என்னன்னு அவங்களுக்கு தெரியும். வீட்டு கஷ்டங்கள், குடும்ப கஷ்டங்கள். அதனால் இவ்வளோ நாள் ஏன்னா தானான் இருந்தால் எடுத்தோம் கவுத்தோம் சாப்பிட்டோம் வீடியோ போட்டுட்டு இருந்தோம். அப்படி இல்லை, ரொம்ப நேரம் கேட்டுக்கிறீங்க, ஷீலா ஏன் வரல, ஷீலா ஏன் வரல, காய்ச்சல் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு காய்ச்சல் அம்மானால சொல்ல முடியல. அதனால் ஆஸ்பத்திரி போய் பார்த்துட்டு நீங்கள் எதிர்பார்ப்பீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். நீ பேசுனீங்கன்னா மக்கள்கிட்ட சொல்லிடுங்க, நல்லா இருக்கிறேன்னு போய் சொல்லுமா அப்படின்னு எல்லாரும் நீ எதிர்பார்ப்பாங்கன்னு. ஆனால் இப்போ பரவாயில்ல, ஷீலா அரை டம்ளர் கஞ்சி குடிச்சு கொஞ்சம் தெம்பாக உட்காந்துருக்குது. குழந்தைக்கு வேண்டாம், நீங்களாம் ப்ரேயர் பண்ணுங்கள். இருந்தாலும் ரொம்ப பேர் சொன்னாங்க, அவங்களுக்கெல்லாம் எங்கே ஆக போகுது காது பற. நான் கேட்டேன், நான் ரொம்ப வேதனைப்பட்டேன், ரொம்ப துக்கப்பட்டேன். ஏன்னா அவங்க சம்பாரித்து கொடுக்குற மாதிரி இல்லை. இருந்தாலும் கூட சொல்லி நினச்சிக்கவே இல்லை. வீட்டில் போடுறாங்க நிறையா பேர், அப்படி இல்லை, நாங்கள் ஒரு சந்தோஷத்துக்காக தான் இது போடுறோம். ஆனால் இருந்தாலும் கூட எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க செல்லக்குட்டிகளாக, ரொம்ப நன்றி. ஷீலாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் போதும், எத்தனை ஜனங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நேற்று கூட ரெண்டு பசங்க வந்துட்டு போனாங்க. இருந்தாலும் கூட நீங்கள் வந்து ரொம்ப பேர் விசாரிக்கிறீங்க, ஷீலாவுக்கு என்னாச்சு, ஷீலாவுக்கு என்னாச்சு, ஷீலாவுக்கு என்னாச்சுன்னு. ஷீலா இன்னும் ரெண்டு ஒரு நாளுக்குள்ளே உங்கள்கிட்ட பேச சொல்கிறேன், பேசுவாங்க. பேசின கடைசியில் நீங்கள் ஷீலாவை பாருங்கள். சரியா செல்லக்குட்டிங்களா? கொடுத்தா எனக்கு அன்பு ஆதரவு இந்த பாசமே எனக்கு கோடி எனக்கு சேரும். எனக்கு சாயங்காலம் ஷீலாவை கூட்டிகிட்டு வந்து நான் உங்கள்கிட்ட பேச வைக்கிறேன். சரியா செல்லக்குட்டிகளா? ஆ அம்மா இன்னும் உடம்பு முடியல, நான் மத்தியானம் போய் அவளுக்கு ஏதாச்சும் ஒன்று கொடுக்கணும். சொல்ல தான் உங்கள்கிட்ட வந்தேன். சரியா?